அத நான் ஒரு கனவு கண்டேனே.
நானூறு கனவா? எப்படி நானூறு கனவு? தூங்கவே நேரம் இல்லாத.
நான் ஒரு கனவு கண்டேனே.
கனவுல வந்தது யாரு?
கனவுல வந்தது யாரு தெரியுமா? சொல்லவா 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 சொல்லவா
எப்பத்தான் விடிய கிழக்குல சொல்றியா?
சொல்லவா? அவர் யார் தெரியுமா?
சொல்ல யாரு?
அடையாளத்தை சொல்லிட்டு கிளம்புவோமா?
ஆமா, அந்த கருணா காயாதான.
வேணாம், இருக்கட்டும். சொல்லவானே, அவர் யாருன்னு சொல்லவா?
சொல்லு.
அவர் எப்படி இருந்தார் தெரியுமா? அவர் வேல் புடிச்சிட்டு வந்தாருனே.
ஏமா வேலு இப்படியா இருந்துச்சு?
ஆமா, அப்படிதான் இருந்துச்சு.
பொய் சொல்றீங்க, எப்படி இருக்கும்?
ஆ இருக்கு அப்படி ஒரு இடத்துல.
எங்க?
எங்க? திருச்செந்தூர்ல சூரசம்காரம் பண்ணார் இல்லையா?
அங்கேயா அப்படி இருக்கு? ஐயா அப்பா,
என்னையா?
என்ன ஆச்சுன்னு?
ஏ என்னையா?
திருச்செந்தூர்ல ஓட்டு சூரன் சம்சாரத்தை பண்ண
லூசு, சூர சம்காரம்யா. நீ வாமா, நீ சொல்லுமா.
அவரு பெட்டிக்கார பாருங்க, சூரன் சமுக்கால வித்தாரான்.
அதுக்கப்புறம் பட்டை போட்டிருந்தாரு, கழுத்துல ஒரு கொட்டை போட்டிருந்தாருனே.
அட லோக்கல் துணியை குடிக்கி நூத்தம்பது ரூபாய்க்கு வீரன் நிக்குது, பட்டை அடிச்சுட்டு வந்திருக்கேன்.
என்ன அப்படி பேசுற? என்னது நீ என்ன சொல்ற?
பட்டையா வீசுமே.
என்ன பட்டைய சொல்ற? நான் பசு பத்தி பாசுன்னு சொல்லி முப்பட்டைய சொன்னேன்.
நான் நினைச்சேன் கள்ளக்குறிச்சி சப்பட்டை.
ஓ, நான் இப்படியே பேசுறேன்னு நான் சொல்ல மாட்டேன்.
சரி சரி சரி.
அப்புறம் அவர் ருத்ராட்ச கொட்டை ஒண்ணு போட்டிருந்தாரு. அவர் காலு கீழே பாம்பு இருந்துச்சு.
ஏ விளக்க விளக்க.
அப்ப இல்லையா முத்துராசா கோட்டையா?
ஏ ருத்ராஜப்பா,
ருத்ராட்ச கொட்டனே,
ஓ தெளிவா இலக்கணம் ருத்ராட்ச நல்ல வாய போல.
ருத்ராட்ச கொட்டை போட்டிருந்தாரு. அப்புறம் அவர் காலு கீழே பாம்பு இருந்துச்சு.
பாம்பா
நீ ஆடு வாபி விளையாடு வாபி பாபே பாபே கல்கத்தா பாபே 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 பாபே. ஏய் பாப்பா, ஏய் இல்லையா பாம்பு எங்கயா?
எனக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க. ஒந்துக்குள்ள போயிடுச்சு.
வாழை புடிச்சு இல்லையா?
வாய்ப்பையா என்ன ஒண்ணு அண்ணன்
அதுக்கப்புறம் அப்புறம் ஆடு இருந்துச்சு, மயில் இருந்துச்சு, சேவல் இருந்துச்சு. இவர் யாருன்னு நீ நினைக்கிற சொன்ன? நீ தப்பா சொன்னா இத்தனை அடையாளத்தையும் சொல்ற. நீ தப்பா சொன்ன நீ முட்டா பேட, நீ பைத்தியக்காரர, நீ தப்பா சொல்லுவியா? இத்தனை அடையாளத்தை சொன்னதுக்கு அப்புறம் நீ தப்பா சொல்லுவியா?
நீ ஒரு
நீ யார் கூட பிறந்திருக்க? ஏன் கூட பிறந்திருக்க?
நீ நீ ஒரு ஆள் தான் முட்டா பையன் சொல்ற.
இல்லனே, இத்தனை அடையாளம் சொன்னதுக்கு அப்புறம் தப்பா நீ சொல்லுவியானே?
உனக்கு யாரும் சொல்லி சொல்லி கொடுத்துட்டாங்க.
எவனா சொல்லி கொடுக்க எடுத்துட்டேன்.
இல்லன்னு.
பாம்பு, சேவல், மயில், ஆட்டுக்கிடாய் வந்தது மாப்பிள்ளை வரல.
ஆ ஆமா ஆமா ம்
எவனா சர்க்கஸ்ல வேலை செஞ்சவதான் வந்திருக்கேன்.
என்ன பாருங்க கேள்வி.
இந்த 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 பிள்ளைகள மரண கிணறுல வண்டி அப்படி ஓட்டும்.
தலையில அடிக்காத.
தலையில அடிக்காதடி தரித்திரியும் பிடிச்ச முண்டை.
இருக்கட்டும். அவர் யார் தெரியுமா?
யாரு
சொல்லவா சொல்லவா சொல்லவா?
சொல்லுங்கம்மா. என்ன ஒரு வாரமா சொல்லவா சொல்.
அவர் யார் தெரியுமா? நம்ம குலக்கடவுள் முருகர்னு.
முருகனா திருப்புவனத்துல போண்டா
என்ன உங்க பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரி சொல்லிட்டீங்க?
முருகன் தெரியாதா?
நம்ம குலக்கடவுள் முருகர்னு.
இந்த பழனியில கோமணத்தோட நிப்பாரு.
அது மட்டும் தான் உனக்கு தெரியுமா? கோமணத்தோட நிக்கிறது, கோமணம் இல்லாம நிக்கிறது.
அதான் அந்த அபிஷேகத்துக்கு தான் போனேன்.
இருக்கட்டும். அவர் நான் எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
சொல்லுங்க
எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? சொல்லவா சொல்லவா?
சொல்லுங்க. என்ன இந்த கேசட்டை அடி வாங்கி
ஐயே
சொல்லாமத்தா சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டா ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம.
சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம, என் காடுகிற மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச மகர கூச்சமே இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்க கத்து தந்தானே, ரக ரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம தான் சொல்லி புட்டான் மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டான் தூக்கமே இல்லாம.
போடு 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 போடு. ஏ ஏ
அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு, தலையில் அவன் முகத்தை அட தொட்டு பார்க்க போத வந்துச்சு, கையும் காலும் தார காணுச்சு, பணம் தாண்டி தான் போக கொடுச்சு, கையும் காலும் தார காணுச்சு, மனம் தாண்டி தான் போக கொடுச்சு, அரணா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே, அரை நொடி பிரிஞ்சாலும் நான் விட்டு பிடிப்பேனே, சொல்லாம சொல்லி மிச்சம் இல்லாம, கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டான் தூக்கம் இல்லாம.
ஆமே. ஏ ஏ ஏ ஏ ஏ
அண்ணே அண்ணே இந்த வரி மட்டும் அவருக்கு மட்டும் தான் பொருத்தமா இருக்கும்.
எப்படி?
அவருக்காக எழுதுனது அவருக்கு மட்டும் தான் பொருத்தமா இருக்கு. இந்த உலகத்திலேயே நான் தான் எழுதுனேன். அவன் கால் அழக பார்த்து பார்த்துதான் வைகை நதிக்கரைய கட்டி வச்சாங்க.
போடு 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 போடு.
கால் அழக பார்த்த பின்னால வருஷ நாட்டு மலை சின்னதுனாங்க.
ஏ ஏ ஏ ஏ
ஐயோ பயப்புள்ள செக்க செவப்புடா, கண்ண முடியும்டா உடம்பில் கருப்புடா, ஐயோ பயப்புள்ள செக்க செவப்புடா, கண்ண முடியும்டா உடம்பில் கருப்புடா, அழக தேரோட்டம் நடையும் இருக்கும்டா, ஆயுள் முழுக்க நான் அவன் நிழலா நடப்பேன்டா. சொல்லாம தான் சொல்லி புட்டான் மிச்சம் இல்லாம, கண்ணிருந்தாக்கி புட்டான் தூக்கம் இல்லாம, ஏ காடுக்கிற மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச மகர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுள்ள தான் முத்தம் ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, அண்ணன் பறவைகள், அண்ணன்
ஏய் போடு போடு போடு. இந்த பழைய காலத்து படம் ஓடிக்கிட்டு இருக்கு.
பறவைகள் வருது. ஆலோலோ, ஆலோலோ, ஆலோலோ.
நோலோலாம் நோலோலுக்கு இதுக்கு கூட்டிட்டு வரல. அப்பா நம்பிராசன் என்ன சொன்னார்?
என்ன சொன்னாரு?
ஆடி பாடி பறவை.
நான் பாடின நீங்க ஆடுனீங்கல்ல, அப்புறம் என்ன?
நான் பா நீங்க பாடுங்க, நாங்க ஆடுறோம்.
ஆமா,
நீங்க நோகாம சம்பளத்தை வாங்கிட்டு போறீங்களா?
ஏன்னு
ஆடுங்கம்மா, சும்மா ஓட்டுக்கிட்டு.
இவ ஆடுவா. ஏ ஆடுறி.
ஆ இந்த
ஆலோலோ, ஆலோலோ, ஆலோலோ.
ஆடணும், வள்ளி ஆடணும்.
எனக்கு ஆட தெரியாது.
எங்களுக்கு அவங்க ஊர்க்காரங்களுக்கு சம்பளம் கொடுக்க தெரியாது.
சண்முகராஜா வந்து வள்ளி ஆடாம விட்டுருவாப்லையா?
அதானே தர்மராஜாவா நொக்காவா?
ஏய் கொக்கா.
கொக்கா.
அப்ப எனக்கு நீ சொல்லி கொடுக்குறியா?
ஆ சரி,
தெரியுமா? அப்ப
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஆமா,
அப்படியா? இருக்கட்டும். நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி ஆடணும்.
சிறுவால செல்விட்ட கலை.
யாரு?
தளத்திலே சேராம ஆடுறது.
கூடலூர் குண்டு மல்லி,
வாட பிடிக்க வந்த வள்ளி,
கூடலூர் குண்டு மல்லி,
அடி வாட பிடிக்க வந்த வள்ளி,
வாச கொத்த மல்லி, வாமா கொஞ்சம் தள்ளி.
அடி வாசே கொத்த மல்லி, பாமா கொண்ட தள்ளி. அப்படி ஐ ஐ அப்படி ஏ அத்தாடி ஆத்தா எதுக்கு பொல்லாப்பு, இது சிவகாசி தானே கொளுத்து மத்தப்பு. ஏ வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்து தடி மனசுல. நான் பதினெட்டு பட்டுக்கு ராசா, உனக பட்டு தொலையாது ரோசா. அப்படி ஏ ராமே ஆண்டாளு ராமனே ஆண்டாளு எனக்கு ஒரு கவலை இல்லை, நான் தாண்டா. சிக்கு சிக்கு பூம்பும் சிக்கு சிக்கு பூம்பும் லுக்கு விட தோணலையா. ஓ அடித்தாலோட்ட நான் பிறந்தே தானே பொன்மையிலே, அடி தலையோட்ட நீ பிறந்தே. அடே ஜிகு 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 ஜிகு
ஆலோலோ, ஆலோலோ,
ஆலோலோ திரான ராகவோ
ஆலோலோ, ஆலோலோ,
ஆளலம் போற்றிடும் அருளாளோ.
அண்ணங்களா தலக்கல பெருந்தலையா, ஐயோ இதை விட்டு போக மனமில்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடி அந்த உலகத்து மேல இந்த ஆசையா.
ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா, ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா. என்ன விரட்டினாலும் இந்த பறவைகள் எல்லாம் போக மாட்டேங்குது. அதனால நம்ம எல்லாம் பிரிஞ்சு காவல் பார்ப்போம். நீ முதல் காவலர், தோழி இரண்டாவது காவலர் இருப்பா, நான் பரன்மேண்டு மூன்றாவது காவல் பார்ப்பேன்.
ஆமாமா காவல் சரியா?
மதிப்புக்குரியவங்க யாராச்சும் வந்தா வரவேற்பு கொடுத்து என்கிட்ட அழைத்து வர்றேன். போய் காவல் பார்ப்போமா?
அப்படியா? ஆளாளம் சோ.